நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ ரீசெண்டாக சிவாஜி சாரோட ஒரு பாட்டு வந்து கேட்டேன். சின்ன வயசுலேருந்தே நான் அந்த பாட்டை கேட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் பார்த்த விதம் அப்படின்றது கொஞ்சம் வேறங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை அந்த பாட்டில் நான் நோட் பண்ணேன். பொதுவாக ஒரு சாங் வருது அப்படின்னா கதையோட சுச்சுவேஷன் ஒன்று இருக்குது. அந்த கதையை பார்த்து தான் அந்த பாட்டுக்கு வரிகள் எழுதுவாங்க. கதையில் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் ஒரு பாட்டுக்கான ஒரு டியூன் உருவாகும். பாட்டே வந்து அப்படி தான் இருக்கும். இந்த ஒரு பாட்டை எழுதின லிரிசிஸ்ட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாட்டில் படத்தோட கதையை மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தோட கதையெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வந்து ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு. எந்த பாட்டு தானே கேட்குறீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எந்த பாட்டு அது அப்படின்றதையும் அந்த பாட்டோடைய வரிகளை நான் உங்ககிட்ட சொல்லி அந்த வரிகள்லாம் அவங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நிறைய வீடியோக்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். அந்த பாட்டு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கௌரவம் திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கண்ணா நீயும் நானுமா அந்த ஒரு பாட்டு தான்.
நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா.
இந்த பாட்டுடைய வரிகளில் தான் நம்ம லிரிசிஸ்ட் கண்ணதாசன் சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு. என்னன்னு தானே கேட்குறீங்க? இந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் வரியை நீங்க நல்லா கேளுங்க.
அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம்,
அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம், அவர் மேல் தொடுத்ததே அர்ஜுனன் கௌரவம், நடந்தது அந்த நாள் முடிந்ததா பாரதம், நாளைய பாரதம் யாரதன் காரணம். இந்த வரிகளை நீங்க கேட்டீங்க அப்படின்னா இதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் இருக்குல்ல, அதுல முக்கியமான விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ அர்ஜுனன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு? அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு வில்வித்தை வீரர்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தர். மகாபாரத போரத்துல ரொம்ப அதிகமா பேசப்பட்ட ஒருத்தர். ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தருக்கே குருவா இருந்தவர் தான் துரோணர். ஓகேவா? துரோணரோட சீடர் தான் நம்ம அர்ஜுனன். அதாவது இவங்க இந்த லைன்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, துரோணர் தான் வந்துட்டு நம்ம அர்ஜுனனுக்கு வில்வித்தை எல்லாமே சொல்லி கொடுத்திருப்பாரு. துரோணரையே அர்ஜுனன் வந்து வில்லால தாக்கியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்த அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம், அவனுக்கு சொல்லி கொடுத்ததே துரோணருடைய ஒரு கௌரவம் தான். ஆனா அவர் மேல் தொடுத்ததே அர்ஜுனன் கௌரவம். அர்ஜுனன் வந்து போர்ல சொல்லி கொடுத்த தன்னுடைய குருவையே தாக்கிட்டாரு அப்படின்னா அது வந்து அவருடைய கௌரவம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை படத்தை கூட எப்படி லிங்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம படத்தோடைய கதை என்னன்றது நமக்கே தெரியும். ஸோ சிவாஜி சார் வந்து ஒரு குற்றவாளிக்காக ஒரு கேஸ்ல வாதாடிட்டு இருப்பார். அந்த குற்றவாளி தப்பு பண்ணியிருப்பாரு. அந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லி வாதாடுவாரு. ஆனா சிவாஜி சாருக்கு பையனாக கூட இன்னொரு கேரக்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி வந்து வாதாடுவாங்க. அப்போ அப்பா பையனுக்கு இடையில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தானே இது. அதை தான் இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உனக்கு தொழில் கற்றுக் கொடுத்தது நான் தான், கடைசியில பார்த்தா நீ எனக்கே ஆப்பனம் தான் வந்து நிற்கிறியா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு ரெண்டு லைன்ல மொத்த படத்தோட கதையை மட்டும் இல்லாம மகாபாரத போர்ல இருக்கக்கூடிய விஷயத்தையுமே கண்ணதாசன் சூப்பரா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இந்த 2 லைன் தான் இப்படிதான் கேட்டா, அதுக்கடுத்த 2 லைன் நீங்க கேளுங்களேன்.
மூன்றடி மண் கேட்டான் உலகிலே.
மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே, வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே. இதுக்கு ஒரு ஸ்டோரி வந்து உண்டு. என்ன அப்படின்னா, மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர் வந்து இருந்தாரு. அவரு வந்து தேவர்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருக்காரு. ஸோ தேவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, விஷ்ணு பகவான்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மகாபலி சக்கரவர்த்தி வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னா, வாமனன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவதாரத்துல அவன் கிட்ட போய் நிக்கிறாரு. எப்படின்னா, அந்த அவதாரம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ரொம்ப குள்ளமான உயரம் கொண்ட ஒண்ணு. ஸோ கடவுளே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாமன அவதாரம் எடுத்துட்டு அந்த அரசர் முன்னாடி போய் நிக்கிறாரு. அப்போ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு அரசருக்கு தெரிஞ்ச உடனே அரசர் வந்து சில விஷயங்கள்லாம் கேட்கிறாரு. அதுக்கு நம்ம விஷ்ணு வந்து ஒரு 3 அடி மண் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுக்கு நம்ம மகாபலி சக்கரவர்த்தி வந்து ஓகே சொல்லிடுறாரு. ஏன்னா அவ்வளவு பெரிய கடவுளே அவரே வந்து கேட்கும் போது நம்ம வேணாம்னு சொல்லிட முடியுமா, கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. ஸோ முதல் 2 அடியை என்ன பண்றாங்க அப்படின்னா, விஷ்ணு வந்துட்டு முதல் அடியை கீழே தரையிலையும் இன்னொரு அடியை வானத்துக்கும் அளக்குறாரு. கீழே இருந்து மேல அப்படி வானத்துக்கு வந்து அளக்குறாரு. நான் அதோட போட்டோஸ் கூட போடுறேன் பாருங்க. இந்த 3வது அடி அளக்கிறதுக்கு வந்து இடம் வந்து இல்லை. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு மகாபலி சக்கரவர்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க என்னோட தலையிலேயே அந்த ஒரு அடியை வந்து அளங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. இப்ப விஷ்ணு வந்து வாமன அவதாரம் அப்படின்னு சொல்றதுனால அது வந்து கொஞ்சம் குள்ளமான ஒரு அவதாரம் தானே. ஸோ இப்போ ஒரு சிறிய தோற்றம் அப்படின்றதுனால நீங்க ஒரு கடவுள் தானே, என் தலையிலேயே கூட காலை வைங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாராம். சொன்னதுனால இவர் என்ன பண்ணிட்டாராம், நம்ம விஷ்ணு வந்துட்டு அவருடைய தலையிலேயே காலை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி அவர் வந்து கீழே இருக்கக்கூடிய நம்ம பூமிக்கடியில இருக்கக்கூடிய அந்த ஒரு உலகத்துக்கு தள்ளிட்டாராம். நீ இனிமேல் அங்கேயே ஆட்சி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்போ இந்த ஒரு விஷயத்தை இவர் ஏன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த 3 அடி மண் கேட்கறது அப்படின்றது இவருடைய சாமர்த்தியம். அதே மாதிரி அவன் 3வது அடி இப்படி கேட்பான், இவனை வந்து பூமிக்கு கீழே தள்ளணும் அப்படின்றது விஷ்ணு போட்ட ஒரு திட்டம். ஓகேவா, அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு ஸ்டோரி. இந்த கதையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அடுத்த 2 லைன்ல நம்ம கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. அது எப்படி அப்படின்னா, 3 அடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே. 3 அடி கேட்டான், அவரும் ஓகே சொல்லிட்டாரு. ஆனா 3வது அடி எங்க வச்சாரு, மன்னவனோட தலையிலேயே அவர் வச்சாரு. அதே மாதிரி வளர்த்த என் கண்ணன், என்னுடைய பையன் என்னோட நெஞ்சில காலை வைக்கிறான் அப்படின்னு சொல்லி வந்து அந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான 2 வரிகள் தாங்க, நிறையலாம் இல்லை, ரொம்ப ரெண்டே ரெண்டு வரி தான். ஒரு வரியில வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதையை சொல்றாரு, இன்னொரு வரியில பாத்தீங்க அப்படின்னா ஹிஸ்டாரிக்கலை பத்தி உள்ள கொண்டு வராரு. எப்படி கண்ணதாசன் மட்டும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடியுது அப்படின்னு சொல்லி வந்து தெரியல. உண்மையிலேயே வந்து இப்படியெல்லாம் ஒருத்தர் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியலைங்க. இப்போ இருக்கக்கூடிய லிரிசிஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் இந்த ஒரு விஷயத்த கண்ணதாசன் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து வரக்கூடிய லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக இருக்கும். அதுக்கடுத்து வந்தீங்கன்னா ஒரு செஸ் போர்டில் வந்து நடக்கிற மாதிரி ஒரு வரிகள் வந்து இருக்கும். அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே, மறைக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே, ஆகட்டும் பார்க்கலாம் 60-20 வெல்லுமா உலகிலே. எவ்வளவு அருமையான வரிகள்னு பாருங்களேன். மன்னனுடைய கௌரவம் சதுரங்கத்தோட நடுவுல. அதாவது என்னன்னா, அந்த செஸ் போர்டோட கான்செப்ட் என்ன, ரெண்டு நாடு இருக்கும். அந்த நாட்டுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசர்கள் இருப்பாங்க, மகாராணி இருப்பாங்க, அவங்களுக்கும் போர் யானைகள் இருக்கும், குதிரைகள் இருக்கும், சிப்பாய்கள் எல்லாமே வந்து இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி மன்னனுடைய கௌரவம் சதுரங்க நடுவிலே, மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே. ஸோ இப்போ ஆப்போசிட்ல தன்னை வந்து அடுத்த இடத்துக்கு நகர விடாம தடுக்கிறது யாரு? என்னுடைய பிள்ளை வடிவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சேனை தான். அந்த சேனை எப்படி இருக்கிறான்னா பிள்ளை வடிவத்தில் இருக்குதான். ஸோ ஆகட்டும் பார்க்கலாம், 60-20 வெல்லுமா உலகிலே. பார்க்கலாம், நீ என்ன பண்றியோ, நீ என்ன என்ன வேணா மறிச்சுக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா பார்க்கலாம் கடைசியில யார் வின் பண்றா அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. இது இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இந்த கதைக்கு மட்டும் இல்லை, நார்மலாவே ரியல் லைஃப்ல எல்லாருமே வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இவ்வளவு விஷயங்களை வந்து ஹிஸ்டாரிக்கலா இருக்கட்டும், மகாபாரதம், அப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம், வாழ்வியல் நடக்கக்கூடிய ஒண்ணு, படத்தோட கதை அப்படின்னு சொல்லி மொத்தமே ஒரு 10 லைன்ல ஒரு பிரம்மாண்டத்தையே கண்ணதாசன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். இந்த ஒரு பாட்டை நான் ரீசெண்டாக கேட்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து நோட் பண்ணேன். நீங்க இந்த பாட்டை நெக்ஸ்ட் டைம் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை நோட் பண்ணுவீங்க. சரி, ஓகே, இப்போ இந்த பாட்டு மாதிரியே அடுத்து எந்த பாட்டை பத்தி சொல்லலாம் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து சொல்றேன். அண்ட் நம்ம வந்து அதை பத்தி அடுத்து கண்டினியூவா வந்து பேசுவோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரியா தப்பா, இது உங்களுடைய பார்வையில எப்படி படுது? அது மட்டும் இல்லாமல் நான் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கேன், நீங்க ஒருவேளை வந்து எனக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ONLY SIVAJIGANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இது மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.